அவனும் நானும் அத்தியாயம் இருபத்தி ஐந்து. உன் விழிகள் மூடிக்கொண்டாலும் என் வெட்கம் மௌனம் கொண்டிடுமா? உன் மொழிகள் ஊமையானாலும் என் நாணம் என்னில் விடை பெறுமா? அந்த இரவின் நிசப்தம் ஸ்ருதியின் மனதில் எதுவென்றே சொல்லிட முடியா உணர்வுகள் அனைத்தையும் விதைத்துக் கொண்டிருந்தது. லேசாய் வந்து அவளின் மேனியை தீண்டிக் கொண்டிருந்த தென்றல் இதற்கு முன்னர் அவள் அறிந்திராத கதைகள் அனைத்தையும் புரிய வைத்துக் கொண்டிருந்தது. அதனால் மறந்தும் கூட அருகில் அமர்ந்திருந்தவனின் பக்கமாய் பார்வையை திருப்பாதவள் விரல்களை ஒன்றோடு ஒன்றாய் பிணைத்து தன் தவிப்பினை மறைப்பதற்கு போராடி கொண்டிருந்தாள். என்றுமில்லாத நாணம் அப்போதைக்கென்று அவளை மொத்தமாகவே அரவணைத்து கொண்டதில் அவளின் கால்கள் கூட அதன் நடுக்கத்தை மறைக்க பெரும் அவஸ்தையை சந்திக்க வேண்டியிருந்தது. ஆனால் அருகில் இருந்தவனுக்கோ அவளின் தவிப்பையும் நடுக்கத்தையும் பார்க்க பார்க்க கொஞ்சம் கூட தெவிட்டவில்லை. கண்ணிமைக்காது அவளின் மேலேயே தனது இருவிழியையும் பதித்து கொண்டிருந்தவன் அவளை இன்னுமாய் இம்சிப்பது போல் அவளுக்கும் அவனுக்குமான இடைவெளியை குறைத்து கொண்டான். அதில் குனிந்திருந்த தலையினை நிமிர்த்தி அவனை பார்த்தவள் அவன் புருவம் உயர்த்தி இதழ்களால் புன்னகைக்கவும் அவளும் அவனோடு இணைந்து சிறு புன்னகையினை உதிர்த்து கொண்டாள். இருவரின் இரு விழிகளும் அங்கே அதுவரையில் எழுதிடாத கவிதைகளை வரைய அவளின் கன்னத்தினை தொட்டுக்கொண்டிருந்த காதோர முடியினை ஒதுக்கிவிட்டவன் அவளிடத்தில் கேட்டான். என்கிட்ட ஏன் இவ்வளவு பதற்றம்? நான் என்ன உனக்கு அறிமுகமில்லாதவனா? ம்? ஆம், அவன் கேட்பது போலே அவன் ஒன்றும் அவளிற்கு புதியவனில்லை. அவளுக்குள் முழுவதுமாய் கலந்தவன்தான். இருந்தும் ஏனென்று தெரியவில்லை, அவனது வாசம் அவளை வேறொரு உலகத்திற்கு அழைத்துச் சென்று கொண்டிருந்தது. அவளின் மேனியினை தீண்டிக் கொண்டிருந்த அவனின் சுவாசம் அவளின் பெண்மையில் புதிதான மாற்றங்களை அறிமுகம் செய்து கொண்டிருந்தது. அந்த வகையில் அவன் அவளிற்கு புதிதானவனாகவே தெரிந்தான். ஏன்னு தெரியல அஸ்வின், இன்னைக்கு எல்லாமே புதுசாவே இருக்கு, நீங்களும் தான் என்று அவனது விழிகளை நேருக்கு நேராய் நோக்கி கூறியவள் அவன் அடுத்து கூறியதில் மீண்டுமாய் விழிகளை தளர்த்தி நாணத்தினை துணை கலைத்து கொண்டாள். நான் வேணும்னா ஏன் எல்லாமே புதுசா இருக்குன்னு தெரிய வச்சிடவா ம் என்று அவன் அழுத்தமாய் கேட்கவும் தலையை குனிந்திருந்தவாறே ம் என மட்டுமாகவே மொழிந்தாள். ஸ்ருதி, நான் ஒன்று கேட்டேன், அதுக்கு நீ உண்மையாய் பதில் சொல்லுவியா? ஏன் அவன் திடீரென இப்படி கேட்கிறான் என்று புரியாதவளாய் அவள் நிமிர்ந்து நோக்கவும் அவனே தொடர்ந்தான். இத்தனை வருஷத்துல உனக்கு என் மேல ஒரு தடவை கூட கோபம் வரலையா ஸ்ருதி? என்னோட சுயநலத்துக்காக உன்னை காக்க வச்சதுக்கு, ஒவ்வொரு தடவையும் உன்னை காயப்படுத்தினதுக்கு ம்? இந்த கேள்விக்கான பதிலை அவள் அதிகம் யோசிக்க வேண்டிய தேவை இருக்கவில்லை. வரலை அஸ்வின்.
ஏன் என்று கேட்டவனின் மனதை உறுத்தி கொண்டிருந்த குற்ற உணர்ச்சியினை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதனை போக்கும் கடமை இப்போது அவளுக்கானதல்லவா? அதனால் மனம் திறந்து அனைத்தையும் அவனிடத்தில் கூறலானாள் ஸ்ருதி. ஏன்னு கேட்டால், நான் என்னைக்கு உங்களை காதலிக்க ஆரம்பிச்சேனோ அன்னைக்கே நான் உங்களில் ஒருத்தியாய் ஆகிட்டேன் அஸ்வின். உங்களில் ஒருத்தின்னா உங்கள் குடும்பமும் எனக்கு சொந்தம் தானே. அப்படி இருக்கும்போது கீர்த்தனாவுடைய கல்யாணத்தில் அவளோட அண்ணியாய் எனக்கும் பொறுப்பு இருக்கு அஸ்வின். இதில் கோபப்பட என்ன இருக்கு சொல்லுங்க? நம்மளோட கல்யாணம் தள்ளி போகிறதை நினச்சி பல தடவை உங்ககிட்டயே நான் வருத்தப்பட்டிருக்கேன். அதுக்கு காரணம் அப்பாவும் அம்மாவும் என்னோட கல்யாணத்தை நினச்சி கவலைப்படுறதை தாங்கிக்க முடியாமல் தான். ஆனால் என்னைக்குமே கீர்த்தனா தன்னுடைய கல்யாணத்திற்கு சம்மதிக்காமல் நம்மளுடைய திருமணம் நடக்க நான் அனுமதிச்சிருக்க மாட்டேன் அஸ்வின். அப்புறம் வலியும் வேதனையும் எனக்கு மட்டும்தானே அஸ்வின், உங்களுக்கு இல்லையா? என்னை விட அதிகமாகவே வேதனை உங்களுக்கு தான். ஆனால் ஒவ்வொரு தடவையும் நான் வருத்தப்பட்டு பேசுகிறப்போ அதையெல்லாம் உள்ளுக்குள்ளாகவே மறைச்சிக்கிட்டு எனக்கு சமாதானம் சொல்லுவீங்க. இப்படிப்பட்ட ஒருத்தருக்காகவும் இந்த காதலுக்காக மட்டுமே எத்தனை வருஷமானாலும் காத்திருக்கலாம் அஸ்வின். அவள் உதிர்த்த ஒவ்வொரு வார்த்தைகளும் அவனுக்குள் இருந்த பாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாய் குறைக்க அவளது இரு கரத்தினையும் அழுத்தமாய் பிடித்து கொண்டவனிற்கு சிறிது நேரத்திற்கு வார்த்தைகளே வரவில்லை. அவளும் அவனது தவிப்பினை புரிந்து கொண்டவளாய் அவனை நெருங்கி அவனது நெஞ்சோடு சாய்ந்து கொண்டாள். அப்போது அவனுக்குமே அந்த அணைப்பு தேவைப்பட்டதால் அவளை தன்னுடன் சேர்த்து இன்னுமாய் இறுக்கி கொண்டவன் அவளது சிரத்தின் மேலே தன் இதழ்களை பதித்தவாறு கூறினான். இதுக்கு முன்னாடியும் பல தடவை பல மாதிரி இதை உன்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ சொல்லுறப்போ இருக்கிற மாதிரி அமைதியும் சந்தோஷமும் அப்ப எல்லாம் என் மனசுல இருந்துச்சான்னு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியல. அவள் என்னவென்பதாக அவனை நிமிர்ந்து பார்க்கவும் அவளது விழிகளை சிறிது நேரத்திற்கு சிறைப்பிடித்து கொண்டவன் உள்ளம் முழுதும் காதலையும் அந்த காதல் தந்த அமைதியையும் மட்டுமாகவே வைத்துக்கொண்டு அவளிடத்தில் அந்த வார்த்தைகளை உதிர்த்தான். I love you. உண்மைதான், அவனே சொன்னது போல் அந்த வார்த்தைகளை அவன் சொல்லி அவளும் பலமுறைகள் கேட்டிருக்காள்தான். ஆனால் இப்போது அந்த வார்த்தைகளை கேட்கும்போது அவள் மனது எதையோ பெரிதாய் சாதித்து விட்டதாய் கர்வமடைந்து கொண்டது. அவனது தோளின் மேலாகவே முகத்தினை மறைத்து விழிகளை மூடிக்கொண்டவள் அந்த தருணத்தை தனக்குள்ளாகவே சுவாசிக்க ஆரம்பித்தாள். அவளது சுவாசம் அவனது வாசத்தோடு கலந்திட அதன் பின் அவர்கள் இணைந்து எழுதிய நேச கவிதைகளை கண்டு தென்றலும் வந்த வழியே நாணத்தோடு விலகிச் சென்றது. மறுநாளின் விடியல் வழக்கத்திற்கும் முன்னதாகவே அவளின் உறக்கத்திற்கு விடுதலை அளிக்க அருகில் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தவனை பார்த்தவாறே எழுந்தமர்ந்து கொண்டாள் ஸ்ருதி. அவளின் மனம் நேற்றைய இரவின் நினைவுகளை மீட்டி பார்த்து வெட்கத்தோடு புன்னகைத்து கொண்டது.
அந்த குதூகலத்தோடே குளியலறைக்குள் புகுந்தவள் மொழுகிவிட்டு தலையை துவட்டியவாறு வந்தாள். கண்ணாடியின் வழியாக அவனின் உறக்கத்தை தலையை துவட்டியவாறே ரசித்து கொண்டவள் அவனுக்கருகில் சென்று அவனது முகத்தினில் முடியிலிருந்து வழிந்து கொண்டிருந்த ஈரத்துளிகளால் கோலமிடத் துவங்கினாள். அதில் அவனது உறக்கம் லேசாய் கலைய விழிகளை உயர்த்தி அவளை பார்த்தவன் அவளது மடியினில் முகத்தினை புதைத்து மீண்டுமாய் உறக்கத்தை அழைத்து கொண்டான். அவனது அந்த செய்கையை உள்ளூர ரசித்தாலும் வெளியில் சினுங்கிக் கொண்டாள். அஸ்வின், என்ன பண்றீங்க? விடிஞ்சு ரொம்ப நேரமாச்சு. இருக்கட்டும் என்று விழிகளை மூடியவாறே பதிலளித்தான் அவன். அஸ்வின், எனக்கு வேலை இருக்கு. அதுவும் இருக்கட்டும் என்றவன் கொஞ்சமும் அசைந்து கொடுக்கவில்லை. அதில் அஸ்வின் என்று கொஞ்சலாக ஒலித்தது அவளது குரல். அதில் புன்னகையோடு அவளிலிருந்து தள்ளி படுத்து கொண்டவன் சிறிது நேரம் அவளோடு வம்பு செய்துவிட்டே அவளை விடை பெற்றுச் செல்வதற்கான அனுமதியினை வழங்கினான். அவனிடத்திலிருந்து ஒரு வழியாக தப்பி கீழே வந்தவளிற்கு அவனின் செய்கைகளை நினைத்து சிரிப்பாக இருந்தது. அதே நேரத்தில் நாணத்தின் வண்ணம் அவளது கன்னங்களை சேராமலுமில்லை. மனம் முழுவதுமாய் நிறைந்து கிடந்த மகிழ்வோடே சாமி அறைக்கு சென்று கடவுளையும் அஸ்வினின் பெற்றோரையும் வணங்கி எழுந்தவள் அடுத்து சமையலறையின் பக்கமாய் சென்றாள். ஆனால் அங்கே கீர்த்தனா ஏற்கனவே அவளுக்கான தேநீரை தயார் செய்து கொண்டிருந்தாள். குட் மார்னிங் கீர்த்தனா என்றவாறே கீர்த்தனாவின் அருகாய் போய் நின்றவள் அவள் திரும்பி பார்த்து புன்னகைத்தவாறே குட் மார்னிங் அண்ணி எனவும், நல்ல வேளை இன்னைக்கு என்னோட டீயிலிருந்து எல்லாரையும் காப்பாத்திட்டீங்க கீர்த்தனா. நீ வா போனே கதைக்கலாம் அண்ணி, நான் உங்களை விட சின்ன பொண்ணுதான். அப்புறம் ஏன் இப்படி சொல்றீங்க? ம் சரிம்மா. ஏன் அப்படின்னா நான் சமையலில் ரொம்ப வீக்கான ஸ்டூடெண்ட். வீட்டில் இருந்த வரைக்கும் அம்மா என்னை எதுவுமே செய்ய விட்டதில்லை. நானும் அந்த ஏரியாவை எட்டி கூட பார்த்ததும் இல்லை. இனிமேல் தான் எல்லாமே கற்றுக்கணும். அதுவும் உன் அண்ணா உன்னோட சமையலை பற்றி நிறையவே சொல்லியிருக்காரு. அதனால எனக்கு நீதான் சொல்லியும் தரணும். அதுக்கு என்ன அண்ணி, சொல்லி தந்துட்டா போச்சு. நான் கூட அம்மா இருந்த வரைக்கும் சமையலறை பக்கமே போனதில்லை. ஒரு டீ கூட சுயமாக போட மாட்டேன். ஆனால் அவங்க இறந்ததுக்கப்புறம் கையை சுட்டுக்கிட்டே எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன் என்றவாறே தயாரித்து முடித்த தேநீரை ஸ்ருதியின் கையில் கொடுத்தவள், சமையலை தவிர்த்து நிறைய விஷயத்தை அவங்க இல்லாதப்பதான் கற்றுக்கவே ஆரம்பித்தேன். அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருந்த வரைக்கும் எதையுமே தெரிஞ்சுக்க முயற்சி கூட பண்ணதில்லை. ஆனால் அவங்க இல்லை என்றொரு நிலை வந்தப்போதான் வாழ்க்கைனா என்ன என்கிறதே புரியவே ஆரம்பிச்சது என்று சொல்லி முடித்தவளின் கண்கள் கலங்கி இருந்தது எதிரில் நின்றவளிற்கு நன்றாகவே தெரிந்தது. அவளுக்கு ஆதரவாய் சென்று அவளது கரத்தினை பிடித்து கொண்டவள் அவள் சமாதானமாகி நிமிர்ந்து thanks அண்ணி எனவும் புரியாது பார்த்தாள். எதுக்கு thanks?
எல்லாத்துக்குமே அண்ணி, உங்கள் இடத்துல நான் இருந்திருந்தால் கூட காதலிச்சவரோட தங்கையோட கல்யாணத்துக்காக என்னோட காதலை தியாகம் பண்ணிட்டு இத்தனை வருஷம் காத்திருப்பேனான்னு தெரியல. ஆனால் நீங்கள் என்னோட சந்தோஷத்துக்காக உங்கள் சந்தோஷம் எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளேயே புதைச்சிக்கிட்டு காத்துட்டு இருந்தீங்க. உங்களை காக்க வச்சதுக்கு மன்னிப்பு கேட்கறதா இல்லை காத்துட்டு இருந்ததுக்கு நன்றி சொல்கிறதான்னு கூட தெரியல அண்ணி என்று அவள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு பேசவும் அவளை தேற்றிடும் முயற்சியில் இறங்கினாள் ஸ்ருதி. இப்போ இந்த இரண்டுல எதை சொன்னாலும் அடி விழும், பரவாயில்லையா என்று அவள் சிரித்து கொண்டே கையை காட்டி மிரட்டவும், ம் பரவாயில்லை என்று புன்னகைத்தவாறே அவளும் பதிலளித்தாள். நேற்றைக்கே அஸ்வின் கிட்ட என்ன சொன்னேனோ அதையே தான் இப்போ உன்கிட்ட சொல்லுறேன். நாம் ஒருத்தங்களை நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த மனசு அவங்களை மட்டும் இல்லை, அவங்கள சார்ந்தவங்களையும் அதே மாதிரி தான் நேசிக்க ஆரம்பிச்சிடும். அஸ்வின் எனக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் நீயும் எனக்கு முக்கியம். அதனால் இந்த மன்னிப்பு நன்றி என்கிற வார்த்தையெல்லாம் இனி நமக்குள்ள என்றைக்குமே வரக்கூடாது, புரிஞ்சுதா என்று கேட்டவளிற்கு புரிந்ததாக தலையை ஆட்டி புன்னகைத்தவள், ஏன் அண்ணா உங்க மேல அவரோட மொத்த காதலையும் வச்சிருக்கார் என்றதும் இப்போ புரியுது அண்ணி என்றாள். அவளது பதில் ஸ்ருதியை இன்னுமாய் மகிழ்வித்து செல்ல அவர்கள் இருவர் முகத்திலும் இருந்த புன்னகையை பார்த்தவாறே ஆனந்தும் அஸ்வினும் உள்நுழைந்து கொண்டார்கள். இங்க பாத்தியா ஆனந்த், அண்ணியாரும் நாத்தனாரும் நம்மளை கழட்டி விட்டுட்டு ரகசியம் பேசுறத என்று அஸ்வின் ஸ்ருதியோடு மறைமுக தாக்குதல் நடத்தவும், நாங்கள் ரெண்டு பேரும் ரகசியம் பேசுறதுல உங்களுக்கு என்ன கஷ்டமா மிஸ்டர் அஸ்வின் என்று அவள் நேரடியாகவே பதில் கொடுத்து கொண்டாள். ம் என்ன கஷ்டம் என்கிறதை அப்புறம் விலாவரையை சொல்றேன், ஓகேவா என்று கண்ணடிக்க வேறு செய்தான். டேய் டேய் இங்கே நாங்களும் இருக்கோம்டா என்று ஆனந்த் பதறவும் அவன் கொடுத்த ரியாக்ஷனை கண்டு மற்றைய மூவரின் முகத்திலும் புன்னகை பூத்து கொண்டது. அதே புன்னகையோடே ஃப்ளாஸ்கில் இருந்த டீயினை ஊற்றி இருவரிடமும் கொடுத்தாள் ஸ்ருதி. வா அண்ணி, இப்படி ஒரு டீயை என் வாழ்நாளில் குடிச்சதே இல்லை. இவ்வளவு நாளும் இவளோட டீயை குடிச்சு குடிச்சு என் நாக்கே செத்து போயிடுச்சு என்று கூறிய ஆனந்தை நோக்கி கீர்த்தனா முறைக்கவும் ஸ்ருதி வாய்விட்டு பெரிதாகவே சிரித்து கொண்டாள். எந்த டீயை குடிச்சு உங்க நாக்கு செத்து போனதா சொன்னீங்களோ அதே டீயை தான் நீங்க இப்பவும் குடிச்சீங்க. என்ன அண்ணி சொல்றீங்க? டீயை கப்பில் ஊற்றி தந்தது மட்டும்தான் நான், போட்டது கீர்த்தனா தான் என்று அவள் சொல்லி முடிப்பதற்குள்ளாகவே டீ கப்பை கீழே வைத்துவிட்டு ஆனந்த் ஓட ஆரம்பிக்கவும் கீர்த்தனாவும் கரண்டியோடு அவனை துரத்த ஆரம்பித்து விட்டாள். இருவரும் பிடிபடுவதையே புன்னகையோடு பார்த்து கொண்டிருந்த போது அஸ்வினின் மனதில் இருந்தது ஸ்ருதியின் வார்த்தைகளில் வெளியே வந்தது. ஏன் அஸ்வின், ஆனந்தையே கீர்த்தனாவுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கக்கூடாது என்றவாறு அவள் அஸ்வினை நோக்க, ம், என் மனசுலையும் ரொம்ப நாளாவே இருக்கிறது தான். கீர்த்தனாவோட சம்மதம் கிடைக்காமல் ஆனந்த்கிட்ட அதை பற்றி பேசவும் முடியல. அவள் சம்மதிச்சதுக்கப்புறம் நம்மளோட கல்யாண வேலையில் அதுக்கான நேரமும் சரியாய் அமையல. இனிமேல் தான் அவன்கிட்ட இதை பற்றி பேசணும். ஆனந்தை விட பொருத்தமான ஒருத்தன் கீர்த்தனாவுக்கு கிடைக்க போறதும் இல்லை என்று அவன் கூறியதை ஸ்ருதியின் மனமும் ஒத்துக்கொண்டது. ஆம், இருவரது மனங்களுமே அங்கே புதிதாய் ஒரு கணக்கு போட, காலமே அவர்களது கணக்கிற்கு விடையளிப்பதா இல்லை விடை கொடுத்து விலகிச் செல்வதா என்று குழம்பி போனது.